வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மூணே கால் சென்ட் வீடுங்க. அருமையான வீடு. மூணு பக்கம் ரோடுங்க, பார்த்துக்குங்க. இந்த பக்கமும் ரோடுங்க, வீட்டுக்கு பின்னாடி ரோடு வருதுங்க. மூணே கால் சென்டு கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையமே வர வேண்டியது இல்லைங்க. மேம்பாலத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீட்டை ரீச் பண்ணிக்கலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா போரு சோலார் வருங்க. இங்கே ஒரு ரோடுங்க, இது ஒரு ரோடு, இந்த ரோடும் வருது, இந்த ரோடும் வருதுங்க. அப்படியே வீட்டு பக்கம் வீடு பாருங்க. இந்த புறம் மேற்கு பண்ணால் தடம் போட்டிருக்குறாங்க. அதுவும் போக பாரம்பரியமான வீடுங்க, ஓட்டு வீடு. நல்லா ஜம்முன்னு நீட்டாக காம்பவுண்டோடு இருக்குதுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், இதுவும் ரோடு தானுங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. வடக்கு பார்த்த வீடு. சொல்லும் விலை இருபத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாருங்க. ரெண்டு சோலார் இருக்குதுங்க. இந்த சோலாரு, அந்த சோலாரு, போரு போரும் இருக்குதுங்க. எல்லாம் விட்டுருவாங்க. சோலாரோடு விட்டுறாங்க, யூபிஎஸோடு விட்டுறாங்க. யூபிஎஸ் இருக்குது, யூபிஎஸோடும் விட்டுறாங்க. உங்களுக்கு எல்லாமே வாஸ்து பிரகாரம் முறைப்படி இருக்குதுங்க. சொல்லும் விலை இருபத்தேழு லட்ச ரூபா நெகாசிபிள் ஆகுங்க. மூணு பக்கம் கார்னர் சைட்டு, அது போக அந்த புறம் பின்னாடியும் ரோடுங்க. அருமையான வீடுங்க. பாத்ரூம், ரெட்டின், போரு எல்லாம் இருக்குதுங்க. தண்ணி தொட்டி எல்லாமே இருக்குது. சொல்லும் விலை இருபத்தேழு லட்ச ரூபா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ அப்போ வரும். டேங்கு எல்லாமே விட்டுறாங்க பாருங்கள். தண்ணி டேங்கு, அந்த டேங்கு விட்டுறாங்க, எல்லாமே விட்டுறாங்க. இதில் ரெட்டின் பாத்ரூம்பு உள்ளேயே இருக்குதுங்க. உள்ளே உங்களுக்கு காம்பவுண்டு பாருங்கள். ரெட்டின் பாத்ரூம்பு ரெண்டு ரெட்டின் பாத்ரூம் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டு ரெண்டு இருக்குதுங்க. நல்லா ஆடப்பால்லாம் இருக்குது. மிஸ் பண்ண வேண்டாமுங்க, சீக்கிரம் போயிடும். நல்ல ப்ராப்பர்ட்டி. சொல்லும் விலை இருபத்தி ஏழு லட்சம், நெகாசிபிள் ஆகும். பெருசாக கம்மியாகாதுங்க, ஓரளவு கம்மி பண்ணுவாங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது, பார்த்துக்குங்க.
இது ஊருக்குலேருந்து இருக்குங்க சார். கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க இந்த வீடு.
ரோட்டு மேல இருந்ததுன்னு வச்சுக்க,
கோயம்புத்தூர்ல இருந்தது நீங்கள். இது என்னைக்கே போயிடுச்சு, எப்போ போயிருக்கு, வீடு நிற்காது.
விஷயமே வேற, எப்பவே போயிருக்கு.
நான் ஒருத்தர் வாங்கி கொடுத்தேங்க இன்னொரு வீடு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரோட்டு வீடு தாங்க வாங்கி கொடுத்தேன். இந்த ஹை ஸ்கூல் ரோட்டில் இருக்குல்ல, இந்த பஞ்சாயத்து ஸ்கூல் இருக்குது.
சமையல் ரூம் சமையல் ரூம் ஆரோ வாட்ரு ஆரோ வாட்டரும் விட்டுறாங்க.
கொஞ்சம் நேர் ஆப்போசிட் கொஞ்சம் வீடு பக்கத்தில் சாயந்தரம் வீட்டுக்கு முன்னாடி கிணறு வந்து நாலு சென்ட்டுங்க. இதே மாதிரி தான் எல்லாம் நல்லா ரூம் நல்லா இருக்கும்.
வந்தா குடியிருக்கலாம், ஒன்றும் பண்ண முடியல.
ஆமாம் ஆமாம்
ஒரு கலர் அடிச்சாங்கன்னா சரி.
ஆமாம். அப்புறம் அவங்களுக்கு முப்பத்தி நாலு முக்கால் சொல்லிட்டு.
இந்த லேப்டாப் எல்லாமே நான் ஆரோ இது போடலான்னு தான், ஆர்சி போடலான்னு தான் போட்டேன்.
ஓ ஓ சரி சரி சரி.
ஊரு கூட வேற வீடு இல்லை, அதனால போடக்கூடாதுட்டாங்க.
அதான் அதாங்க.
இப்போ ரெண்டு ரெண்டு இருக்குது.
இப்போ நன்றி.